வணக்கம் ஜோதிட நண்பர்களே. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக 13 மாதங்கள் சஞ்சரிப்பார்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு எனவும் அழைக்கப்படுகிறார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5வது, 7வது மற்றும் 9வது பார்வையின் மூலம் 12 ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார். இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகரம் மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 6ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு பார்க்கும் இடம் கோடி நன்மைகள் தரும்னு சொல்லி ஜோதிடத்தை சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 2ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் மற்றும் 12ஆம் வீட்டையும் பார்க்க போகிறார். இதனால உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உண்டாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து வந்த சிக்கல்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புனால பாத்தீங்கன்னா நீங்க அதிக வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும் சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்களுக்காக அதிக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகக்கூடும். சில மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களை விரும்பத்தகாத இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களோட முயற்சிகள்னால பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய நன்மைகள் வேலை சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே தொழில் ரீதியாக உங்களுக்கு உருவாகக்கூடும். கூட்டாளிகள் கிட்ட பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அதுக்கேற்ற வெற்றி வாய்ப்புகளை நீங்க காண முடியும் சொல்லலாம். குடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தொழில் ரீதியாக பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சரியான திட்டம் இடுறதுனால உங்களுக்கு வியாபாரம் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம் அதிகமாகவே காண முடியும் சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு வளம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. செல்வாக்கு கண்டிப்பாகவே உயரக்கூடும் சொல்லலாம். செலவுகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களோட கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்.
கவனம் எந்த அளவுக்கு நீங்க செயல்படுத்திக்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல தாய் வழி உறவுனால உங்களுக்கு உதவிகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். ஷேர் மார்க்கெட்ல எந்த அளவுக்கு நீங்க முதலீடு செஞ்சுட்டு வரீங்களோ அதுக்கேற்ற லாபங்கள் இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும். இருந்தாலும் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். உறவினர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புங்கிறது இந்த காலகட்டம் இருக்கக்கூடும் சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஆதரவும் இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடும். திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம். மன மகிழ்ச்சி பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தெய்வ நம்பிக்கை அதிகரிக்க கூடும் சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க பொறுமையுடன் செயல்பட்டுக்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளும் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். மன அழுத்தம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அமையக்கூடும் சொல்லலாம். ஏழரை சனி இந்த வருடம் முடிவுக்கு வர்ற காரணத்தினால பாத்தீங்கன்னா நிறைய நன்மைகள் மகர ராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும். வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் தேவையற்ற வீண் பயணங்களை நீங்க தவிர்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். சமூகத்துல பாத்தீங்கன்னா செல்வாக்கு கண்டிப்பாகவே உயரக்கூடும். சமூகத்துல உயர்ந்தவங்க கிட்ட உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. போட்டியாளர்கள் கிட்ட இருந்து நீங்க சமாளிச்சு நல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்களை சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கவனக்குறைவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வர வாய்ப்புகள் அதிகமாகவே உருவாகும். மேல் படிப்புக்காக நிறைய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். சட்ட பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். வீண் வம்பு வழக்குகளை நீங்க தவிர்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். பொறுமையுடன் நீங்க அதையே கையாளும் போது உங்களுக்கு நன்மைகள் நிச்சயமாகவே உருவாகும் சொல்லிடலாம்.
அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டுக்குள்ள குரு பகவான் செல்வதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே அந்த காலகட்டம் கிடைக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் நிச்சயமாகவே உருவாகக்கூடும். சக கலைஞர்களின் ஆதரவு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் புதிய பொறுப்புகள் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். ஆடம்பரமான பொருட்கள் வாங்கும் யோகம் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாகக்கூடும். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. வயிறு, அஜீரணம், செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. கொழுப்பு சேர்க்கை மற்றும் கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். சிறிய சிறிய மருத்துவ செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படக்கூடும். யோகா, தியானம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபட்டுட்டு வரும்போது அதுக்கேற்ற நன்மைகளையும் பலன்களையும் நீங்க கண்டிப்பாகவே காண முடியும். உணவு கட்டுப்பாடும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே தேவைப்படும் சொல்லிடலாம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வருமானம் அதிகரிச்சு இருந்தாலும் செலவுகளை பார்த்தீங்கன்னா உங்களோட கட்டுக்குள்ள நீங்க வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்க கூடும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். தேவையற்ற வீண் கடன்களை நீங்க வாங்குறதும் இந்த காலகட்டம் நீங்க தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குடுக்கல் வாங்கல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் மத்தவங்க கிட்ட நீங்க பணம் கொடுக்கும் போது அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா அந்த பணத்தை திரும்பி வாங்குறதுக்கு உங்களுக்கு கால தாமதம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டு வர்ற மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோம்பல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சுறுசுறுப்புடன் இருக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பாகவே முயற்சி செய்யணும். அதே போல நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கும் யோகம் எல்லாம் பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு உருவாக கூடும். மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பல துறையில உங்களோட திறமைகளை நீங்க வளர்த்து கொள்வீங்கன்னு சொல்லலாம். உங்களோட சுய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும்.
ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நாட்டங்கள் நிச்சயமாகவே அதிகரிக்க கூடும் சொல்லிடலாம். குழந்தை வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு, குறிப்பா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குழந்தைகளுக்காக எதிர்காலத்துக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகும் கூடும் சொல்லலாம். வாழ்வில பார்த்தீங்கன்னா புதிய தொடக்கங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகும். விரும்பிய காரணங்களுக்காக நிறைய இடமாற்றங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். நீண்ட கால பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். இந்த 2025 பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடிவுக்கு வர்ற காரணத்தினால உங்களோட மன நிம்மதி இனி படிப்படியாக உயரக்கூடும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா உயர்வு நிச்சயமாகவே நீங்க அடைய முடியும். குடும்பத்துல இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு நிச்சயமாகவே படிப்படியாக குறையக்கூடும் சொல்லிடலாம். இரண்டாம் இடத்துல குரு பகவான் பார்வை காரணத்தினால உங்களுக்கு குடும்பத்துல அனைத்து சுபகாரியங்களும் நிச்சயமாகவே அமையக்கூடும். 10ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கிற காரணத்தினாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்களும் வேலை ரீதியாக பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. 12ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகமாகவே காண முடியும். நன்றி. இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.